ட்ரைசைக்ளோசோல் டெபுகனசோல் இரண்டும் சேர்த்து கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டுக்காங்க ட்ரைசைக்ளோசோல் நீங்கள் கொடுக்கும்போது கூட வந்து நீங்கள் டெபுகனசோல் கொடுக்கணும் அப்படின்ற தேவை வந்து இல்லை பொதுவாக நீங்கள் ட்ரைசைக்ளோசோல் கொடுக்குறீங்க அப்படின்னாலே அது அந்த இடத்துல டெபுனசோல் தேவை இருக்காது ஏன்னா டெபோனசோல் கொடுத்துட்டீங்கனாலே நீங்கள் அந்த வந்து ட்ரைசைக்ளோசோல் தேவை இருக்காது ஏன்னா ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே வகையான ஃபங்க்ஷன் ஒரே வகையான செயல்பாட்டை கொண்ட சைடு தான் பூச்சி பூஞ்சானக்கொல்லிகள் தான் இரண்டும் ஒரே வகையான செயல்பாட்டை கொண்ட பூஞ்சான கொல்லிகள் தான் அது மட்டும் இல்லாமல் இரண்டுமே சோல் அதாவது ட்ரைசைக்ளோசோல் டெப்கோனசோல் ரெண்டுமே சோல் குரூப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபங்கி சைடு தான் ஸோ இதில் வந்து நம்ம ஏதாவது ஒன்று கொடுத்தா போதும் உதாரணமாக ட்ரைசைக்ளோசோல் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ட்ரைசைக்ளோசல் கூட மேங்கோ செப் கொடுக்கலாம் அப்போ வந்து மிகவும் இம்ப்ரூவ்மெண்ட்டும் நல்ல ஒரு சேஞ்சும் வந்து உங்களுக்கு தெரியும் நல்ல நோய் கட்டுப்பாடம் வரும் ட்ரை சைக்ளோசோல் உதாரணமாக வந்து ஒரு ஏக்கருக்கு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் நீங்கள் ட்ரைசைக்ளோசோல் கொடுக்குறீங்க அப்படின்னா அது கூட ஒரு இருநூற்றி ஐம்பது கிராம் டூ ஃபிஃப்டி கிராம் வந்து மேங்கோ செப் கொடுக்குறது மிகவும் சிறப்பாக இருக்கும் அல்லது இண்டோஃபீல்ட் போன்ற கம்பெனிகளில் வந்து மெர்ஜர் அப்படின்ற பேர்லாம் வருது பாருங்கள் அதாவது ட்ரைசைக்லோஸ்டோல் வித் மேங்கோசப் அந்த மாதிரி கொடுக்கலாம் அந்த மாதிரி கொடுக்குறது மிகவும் சிறப்பாக இருக்கும் அல்லது நான் வந்து ட்ரைசைக்ளோசோலை கொடுக்கல நான் டெப்கொனல் தான் கொடுக்க போகிறேன் அப்படின்னா வந்து நீங்கள் தாராளமாக இன்னும் இம்ப்ரூவ் ஆகி அசாக்சி ஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபு ஏக்கருக்கு காலிட்டர் இருநூற்றி ஐம்பது மில்லி அது கொடுக்குறது மிகவும் சிறப்பாகுது இதுவுமே மிகச் சிறப்பான ஒரு கட்டுப்பாட்டை வரும் அந்த டெபு கொடுக்கும்போது நீங்கள் அது அசாக்ஸ் அசாக்ஸ்ட்ரோபின் சேர்ந்த காம்பினேஷன்லேயே வருது அதை கொடுப்பது இன்னும் சிறப்பாக இருக்கும் குறிப்பாக வந்து இது வந்து குலைநோய் போன்ற நோய்களை கட்டுப்படுத்துறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கதிர்கள் வரும் சமயத்தில் வந்து அந்த கதிர்கள் மிகவும் உறுதியாகவும் திடமாகவும் வரக்கூடிய மாதிரியும் நல்லா வந்து நெல்மணிகள் அதிக இடையுடனும் அதிக ஷைனிங் மற்றும் எந்தவித நோய் தொற்றும் இல்லாமல் மிக சிறப்பாகவும் அதிக மகசூல் அதாவது உங்களுக்கு நல்ல டன்னேஜ் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடியது அதிக சந்தை மதிப்பையும் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் அதனால் நீங்கள் வந்து உதாரணமாக இப்போது ட்ரைசைக்கிளசோல் கொடுப்பீங்கன்னா அது கூட வந்து காம்பினேஷன் வந்து நீங்கள் வந்து செட் கொடுக்குறது மிகவும் சிறப்பாக இருக்கும் அல்லது நான் சொன்ன மாதிரி டெபுணசோல் கொடுக்குறீங்கன்னா அசாக்ஸிஸ் ஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெப்குணசோல் சேர்ந்த காம்பினேஷனுக்கு அது கொடுக்கலாம் இதுவும் சிறப்பாக இருக்கும் அல்லது ட்ரிப்ளாக்சிஸ் ஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெப்கொணசோல் ட்ரிப்ளாக்ஸ் ஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெப்குணசோல் வந்து இதுவுமே வந்து ஏக்கருக்கு நூறு கிராம் அப்படின்ற அளவில் வந்து நேட்டிவ் அப்படின்ற பேர்லாம் வருது இதை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம் இதெல்லாமே மிகச்சிறப்பாக உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும் இதை வந்து கொடுக்குறது மிக சிறப்பாக இருக்கும் ஸோ நீங்கள் டைசிளசோல் கொடுக்குற இடத்துல ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்க இந்த மாதிரி ரைசை கிளோல் விற்று கூட கொடுங்க அப்படின்ற மாதிரி நிறைய சில சில சொல்கிறாங்க சிலர் கொடுக்குறாங்க ஆனால் அந்த இடத்துல அது வேண்டியதில்லை உதாரணமாக ட்ரை சைக்கிளில் சோல் கொடுக்கிங்கன்னா அந்த சோல் குரூப் ஒன்று இருக்கிறனால இந்த ஆரம்ப மேங்கோ செப்பு வந்த மருந்துகளை வந்து கொடுக்குறது மிகவும் காம்பினேஷன் கொடுக்கும்போது மிக சிறப்பாக இருக்கும் அல்லது அசாக்ஸ் ஸ்ட்ரோபின் கொடுக்குறோம் அப்படின்னா அது கூட வந்து நீங்கள் மேங்கோ சப் கொடுக்கலாம் அது ஒரு காம்பினேஷன் இருக்குது அசாக்ஸு ஸ்ட்ரோபீன் ப்ளஸ் மேங்கோ செப் அதையும் வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும் இது எல்லாமே வந்து அப்படி கொடுக்கலாம் அல்லது அசாக்ஸ் ஸ்ட்ரோபின் வித் டபு அந்த மாதிரி கொடுக்கலாம் இந்த மாதிரி கொடுக்குறது மிக சிறப்பாக இருக்கும் கொடுக்குறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது இந்த மாதிரி வந்து கொடுக்கும்போது ஏதோ ஒரு மருந்து கொடுக்கும்போது காம்பினேஷனில் உள்ளது வாங்கி கொடுக்குறது மிக சிறப்பாக இருக்கும் அல்லது நம்மளே வந்து ரைஸ்க்ல சொல் ஒரு நூற்றைம்பது கிராம் வித் வந்து மேங்கோ ஒரு இருநூற்றி ஐம்பது கிராம் சேர்த்து கொடுக்குறது மிக சிறப்பாக இருக்கும்